Koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இன்றைய சமுதாயத்தில் குடும்ப உறவுகளில் ஏற்படக்கூடிய விரிசல்களும் அதற்கு தோதாக அமைந்த இந்த பாலியல் வரைமுறைகளே இல்லாத தொலைக்காட்சி மற்றும் திரைப்படங்களும் ரொம்ப ஈஸியாக பலரையும் தவறான பாதைக்கு திசை திருப்பிடுது. இதனுடைய காரணமாக இன்னைக்கு எதுவுமே தெரியாத, எதுக்கும் சம்பந்தமே இல்லாத அப்பாவி குழந்தைங்க கொடூரமாக கொல்லப்பட்ட மனதை ரணமாக்கிய சம்பவங்களை பற்றியும், வெளிநாடுகளுக்கு போகிறவங்க ஏமாற்றப்பட்டு அடிமைகளாக்கப்படும் அவலங்களையும் பற்றி தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
தகாத உறவை தவித்தவரின் குழந்தைகள் கொடூர கொலை. தூங்கிக் கொண்டிருந்த குழந்தைகள் மீது பெட்ரோல் ஊற்றி எரித்த கொடூரம்.
தருமபுரி மாவட்டம் அதியமான் கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய முண்டாசு பரவடை கிராமத்தில் பாலகிருஷ்ணன் மற்றும் பிரியா தம்பதிகளின் ஐந்து வயது குழந்தை சஸ்வந்த் மற்றும் மூன்று வயதான குழந்தை தர்சன் இந்த ரெண்டு பேரும் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு கற்களால் தலையில் தாக்கி கொலை செய்யப்பட்ட நெஞ்சை ரணமாக்கிய கொடூரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கடந்த வியாழக்கிழமை தருமபுரி மாவட்டம் அதியமான்கோட்டை அருகே உள்ள முண்டாசுப்பட்டி கிராமம் பதை பதைத்து போயிருந்ததோடு சோகத்தில் மூழ்கியிருந்தது. காரணம், அதே கிராமத்தை சேர்ந்த பாலகிருஷ்ணன் பிரியா தம்பதியின் மூன்று வயதான மகன் தர்ஷன் தலையில் கற்களால் தாக்கி கொலை செய்யப்பட்டும் ஐந்து வயதான சஸ்வந்த் என்ற மகன் மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்ததுமே காரணம். ஐந்து வயதான சஸ்வந்த் என்ற மகன் மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்ததும் தான். எப்போதும் துருதுருவென இருக்கும் குழந்தைகளுக்கு நேர்ந்த இந்த கதியை பார்த்து அந்த கிராமமே சோகத்தில் மூழ்கியது. குழந்தைகளை பக்கத்து வீட்டில் வசித்து வரும் வெங்கடேசன் வியாழக்கிழமை காட்டுப்பகுதிக்கு சென்றிருந்த போது அங்கு குழந்தைகள் இருவரையும் அடையாளம் தெரியாத நான்கு பேர் கடத்தி சென்றதாகவும் அதை தடுக்க முயன்றபோது வெங்கடேசனை தாக்கிவிட்டு குழந்தைகளை கல்லால் தாக்கிவிட்டு தப்பியோடி விட்டதாகவும் கிராமத்திற்கு வந்து வெங்கடேசன் திடுக்கிடும் தகவலை கூறியிருக்கிறார். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த கிராம மக்கள் ஆள் நடமாட்டம் குறைந்த வனப்பகுதிக்கு சென்று பார்த்தபோது குழந்தைகள் இருவரும் இரத்த வெள்ளத்தில் கிடந்துள்ளனர். அதில் மூன்று வயதான குழந்தை இறந்த நிலையில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த சஸ்வந்தை கிராமத்தினரை உடன் அழைத்து சென்ற வெங்கடேசனே தோள் மீது தூக்கி வந்து தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்திருக்கிறார்.
இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் குழந்தைகள் கடத்தப்பட்டதாக தகவலறிந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜேசுபாதம் நேரடியாக விசாரணையில் இறங்கியுள்ளார். பின்னர் நடந்த சம்பவம் குறித்து விசாரித்த போது வட மாநிலத்தை சேர்ந்த நான்கு பேர் குழந்தைகளை கடத்தி சென்று கொன்றுவிட்டதாக தகவல் வெளிவந்துள்ளது. இந்த தகவலை கூறிய வெங்கடேசன் மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதனால் வெங்கடேசனை மட்டும் தனியாக அதியமான்கோட்டை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணான பதிலேயே வெங்கடேசன் கூறியிருக்கிறார். இதனால் போலீசாருக்கு சந்தேகம் வலுத்த நிலையில் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். அப்போது குழந்தைகளை யாரும் கடத்தவில்லை என்றும் தான் தான் குழந்தையை கொன்றேன் என்றும் வெங்கடேசன் கூறியது போலீசாரையே திடுக்கிட வைத்தது. இதனையடுத்து வெங்கடேசனிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் மேலும் பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளிவந்தது.
இது எங்கே இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதோ உளவியல் ரீதியாக மன ரீதியாக வந்துட்டு அவங்களுடைய செயல்பாடுகள் ஏற்கனவே வாழ்ந்த காலங்களை விட இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் மிகவும் கொடூரமாக தகாத உறவுகள், போதை இவற்றின் அடிப்படையிலேயே உறவுகள் அமையுது. அதன் அடிப்படையிலே கொடூரமான ஒரு கொலைகாரர்களாக மாறுறாங்க. இந்த சம்பவத்தை நம்ம பார்க்கும்போது இந்த தகாத உறவுங்கிறது கணவன் மனைவி அதை தாண்டிய மற்றொரு மனைவியுடன் உறவு வைத்து கொண்டு அந்த குழந்தைகளை நாசப்படுத்தி அவர்களை இறக் இறக் இறப்பிற்கு வழிவகை செய்கின்ற அளவிற்கு இவருடைய உறவுங்கிறது இதில் இருக்குது. இது பொதுவாகவே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கூட்டு குடும்பமாக வாழ்ந்து பழகினவங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் தமிழக கலாச்சாரம் எங்கே போய் நிற்குதுன்னு சொன்னால், மேல்நாட்டு கலாச்சாரத்தை ஒன்றியும் தொலைக்காட்சிகள் சினிமாக்கள் காட்டப்படுகின்ற காட்சிகளை வந்துட்டு உண்மை நம்பியும் மக்கள் வந்து அதில் போயிட்டுருக்குறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த மாதிரியான கள்ள உறவுகளினுடைய ஒரு உச்சகட்டம்.
பிரியாவின் கணவர் பெங்களூரில் வேலை பார்த்துட்டு இருக்கார். அதனால் பிரியா மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய ரெண்டு குழந்தைங்களோட முண்டாசு புறப்படை கிராமத்தில் வாழ்ந்து வர்றாங்க. இந்த நிலைமையில தான் தன்னுடைய பக்கத்து வீட்டில் வசித்து வந்த லாரி டிரைவரான வெங்கடேசனோட பிரியாவுக்கு நட்பு ஏற்படுது. நாளடைவில் அது வேற பாதையில் போயிருக்கு. இந்த சந்தர்ப்பத்தில் தான் பிரியா வெங்கடேசனை என்ன பண்ணுறாங்கன்னா பல காரணங்களால் தவிர்க்கிறாங்க. இதனால் வெங்கடேசன் எடுத்த ஒரு அதிரடியான முடிவு வேற மாதிரி போயிடுச்சு. குழந்தைங்களை அதனால் அவர் என்ன பண்ணார், இதனால் அந்த வெங்கடேசனுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
முண்டாசுப்பட்டி புறவடை கிராமத்தை சேர்ந்த திருமணமாகாத டிரைவர் வெங்கடேஷ் பக்கத்து வீட்டில் வசிக்கும் கொலையான குழந்தைகளின் தாயுடன் நட்புறவை ஏற்படுத்திக் கொண்டுள்ளார். இது நாளடைவில் நெருக்கம் அதிகரித்து தகாத உறவாக மாறிய தருணத்தில் விபரீதத்தை உணர்ந்த பிரியா வெங்கடேசனுடன் இருந்த நட்பை துண்டித்ததோடு அவரை விட்டு விலகி இருந்துள்ளார்.
இது வெங்கடேசனுக்கு பெரும் ஆத்திரத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தியதால் பிரியாவுடன் மீண்டும் பேசவும் உல்லாசமாக இருக்க வேண்டும் என்றும் தொடர்ந்து வற்புறுத்தி வந்துள்ளான். ஆனால் அதற்கு பிரியா இடம் கொடுக்காமல் தவித்து வந்துள்ளார். இதனால் அவரை பழிவாங்க நினைத்து பிரியாவின் இரண்டு குழந்தைகளையும் தீர்த்து கட்ட முடிவு செய்த வெங்கடேசன் குழந்தைகளை தீர்த்து கட்ட திட்டம் போட்டு அதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருந்துள்ளான். அப்போதுதான் குழந்தைகளுக்கு பள்ளி விடுமுறை என்பதால் கடந்த வியாழக்கிழமை அன்று குழந்தைகள் இருவரும் வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த வெங்கடேசன் குழந்தைகள் இருவரையும் விளையாடலாம் என்று ஆசை வார்த்தைகளை கூறி வீட்டிலிருந்து சிறிது தூரத்தில் இருக்கும் வனப்பகுதிக்கு அழைத்து சென்றுள்ளான். பின்னர் அங்கிருந்த கல் பாறைகளில் குழந்தைகளின் தலையை கொடூரமாக மோதியும் கற்களால் தாக்கியும் உள்ளான் வெங்கடேசன். இதனால் குழந்தைகள் இருவரும் இரத்த வெள்ளத்தில் துடி துடித்து மயக்கமடைந்து விழுந்துள்ளனர். இதனையடுத்து குழந்தைகளை அங்கேயே போட்டுவிட்டு குழந்தைகளை சுற்றிலும் மிளகாய் பொடியை தூவிய கொடூரன் ஊருக்குள் ஓடி வந்து குழந்தைகளை யாரோ வட மாநிலத்தை சேர்ந்த சிலர் கடத்தி செல்ல முயன்றதாகவும் அதை தடுக்க சென்றபோது தன்னை தாக்கிவிட்டு குழந்தைகளை கல்லால் தாக்கிவிட்டும் நான்கு பேரும் ஓடிவிட்டதாகவும் கிராமத்தினரிடையே கூறி நாடகமாடியது அம்பலமானது. இதனையடுத்து அதியமான்கோட்டை போலீசார் வெங்கடேசை கைது செய்து கொலை வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் மூன்று வயது குழந்தை தர்ஷன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஐந்து வயது சஸ்வந்தும் தீவிர சிகிச்சை அளித்தும் எந்தவித பலனும் இன்றி பரிதாபமாக உயிரிழந்தான். இதனால் தகாத உறவால் இரண்டு குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்கும் சம்பவம் தருமபுரியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணியளவில் வெங்கடேசனிடம் காவல் நிலையத்தில் போலீசார் விசாரணை நடத்தி கொண்டிருந்த நிலையில் திடீரென அங்கிருந்து தப்பி சென்ற வெங்கடேசன் சேலம் பெங்களூரு ரயில் பாதையில் இருக்கும் மின் கம்பத்தில் ஏறி உயர் மின்னழுத்த கம்பியை பிடித்து தற்கொலைக்கு முயற்சி செய்துள்ளார். அப்போது மின்சாரம் தாக்கியதில் கை கால்கள் பொசுங்கி தூக்கி வீசப்பட்டு படுகாயத்துடன் உயிருக்கு போராடியவனை மீட்ட போலீசார் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இதனால் அந்த பகுதியில் மேலும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் தகாத உறவினால் இரண்டு குழந்தைகள் கொலையான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இவர் இந்த கொலையாளி பார்த்தீங்கன்னா டிரைவர் வேலை செய்கிறார், கல்யாணம் ஆகலை. அப்போ அவருக்கு உடந்தையாக இருந்த அந்த பெண்மணி இருக்கிறவங்க வந்து கல்யாணம் ஆகிட்டு ரெண்டு குழந்தை இருக்குது. ஆக ரெண்டு விஷயமும் வந்துட்டு தவறான அவர்களுடைய நடவடிக்கை எங்கே வந்துட்டு அது மிஸ்டேக் ஆகிருக்குது அதை பார்க்கணும்.
ஆக இவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் தமிழக அரசு வழங்க வேண்டும், சமுதாய மக்கள் வழங்க வேண்டும் என்ற ஒரு சுச்சுவேஷன் தான் இதில் இருக்குது. இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் அரசு இதை விட கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். பிடிச்சோம், கைது பண்ணோம், ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறத விட இது போன்ற செயலில் ஈடுபடுறவங்க மேலே என்கவுண்டர் பண்ணணும். இந்த என்கவுண்டர்னு சொல்கிறோம் இல்லையா, அது சரியாக தவறாங்கிற பல விவாதங்கள் இருந்தாலும் ஒரு கொடூர பிஞ்சு குழந்தைகளை கள்ளக்காதலுக்காக கொடூரமாக கொலை செய்கிறவனை எந்த காலகட்டத்திலையும் மன்னிக்கக்கூடாது, மன்னிக்க முடியாது, மன்னிக்கவும் மாட்டார்கள் என்கின்ற பயத்தை உருவாக்க வேண்டும். அந்த பயத்தை நீங்கள் உருவாக்கினா மட்டும்தான் இது போன்ற கொலையாளிகளுடைய செயல்பாடுகள் குறையும். ஆக அரசு கடுமையான சட்டங்களை உருவாக்க முனைப்பெடுக்க வேண்டும், கடுமையான சட்டங்களை பிரயோகப்படுத்த வேண்டும். இது போன்ற நபர்களை இனியும் வாழ தகுதி அற்றவர்கள் என்ற பட்டியலில் கொண்டு வந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி எடுத்தால் ஒழிய இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க தடுக்க முடியும்.
ஒரு தவறான நடத்தைக்கு ஒன்றுமே அறியாத இரண்டு அப்பாவி குழந்தைங்க பலியானது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். தருமபுரி மாவட்டத்தில் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளும் இதுபோன்ற கொடூரங்களும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பற்றதாக மாறி வருகிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதே நேரத்தில் அரசாங்கமும் சம்பந்தப்பட்ட துறைகளும் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக இதுவரை என்ன செஞ்சிட்டு இருக்காங்கன்றதே தெரியல. அதனால பெற்றோர்களாகிய நாம் தான் குழந்தைகளின் பாதுகாப்பு விஷயத்தில் எந்த விதமான சமரசமும் செய்யாமல் அவங்கள கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். தர்மபுரியில் தகாத உறவால் இரண்டு குழந்தைங்க கொடூரமாக கொலை செய்யப்பட்ட அதே நேரத்தில் ராமநாதபுரம் பரமக்குடி அருகே தான் ஆசைப்பட்ட பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கல அப்படிங்கக்கூடிய ஆத்திரத்தில் வீட்டில் தூங்கிட்டு இருந்த அந்த பெண்ணின் தாய் மற்றும் இரண்டு குழந்தைகளை இரக்கமே இல்லாமல் பெட்ரோல் ஊற்றி எரித்து கொன்ற கொடூரமான சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே இருக்கும் பொதுவக்குடி கிராமத்தில் தென்னந்தோப்பில் உள்ள வீட்டில் குருவம்மாளும் அவருடைய இரண்டு பேர குழந்தைகளும் வசித்து வந்தனர். இந்நிலையில் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு குருவம்மாள் இருந்த வீட்டிற்குள் கையில் பெட்ரோல் கேனுடன் நுழைந்த அதே தோப்பில் வேலை செய்து வந்த ஆறுமுகசாமி என்பவன் அங்கு தூங்கிக் கொண்டிருந்த குருவம்மாள் மற்றும் அவர்களின் பேர பிள்ளைகள் மீது திடீரென பெட்ரோலை ஊற்றி தீ வைத்துள்ளான். தூக்கத்தில் இருந்தவர்கள் மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைக்கப்பட்டதால் தங்களின் மீது தீ பற்றி எரிவதைக் கண்டு அலறி துடித்துள்ளனர். இதனை கண்ட ஆறுமுகசாமி அங்கிருந்து தப்பி சென்ற நிலையில் இவர்களின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து பார்த்தனர். குருவம்மாளும் அவருடைய பேர பிள்ளைகளும் தீயில் எரிந்து கொண்டு அலறிக் கொண்டிருந்தனர். இதனைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் தீயை அணைத்து அவர்களை காப்பாற்ற முயன்றனர். ஆனால் குருவம்மாள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் தீ காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்த குழந்தைகள் இருவரையும் மீட்டு பரமக்குடி அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நிலையில் சிறுமி திவ்ய தர்ஷினி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
இந்நிலையில் எண்பது சதவீத காயங்களுடன் சிறுவன் குரு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் நடத்திய விசாரணையில் கணவரை பிரிந்து வாழ்ந்து வந்த குருவம்மாளின் மகள் வனிதாவும் அதே தோப்பில் வேலை பார்த்து வந்த ஆறுமுகசாமியும் பழகி வந்ததாக கூறப்படுகிறது. ஆறுமுகசாமி குருவம்மாளிடம் வனிதாவை திருமணம் செய்து கொடுக்கும்படி வற்புறுத்தி வந்துள்ளார். ஆனால் அதற்கு குருவம்மாள் சம்மதிக்காத நிலையில் ஆத்திரமடைந்து குருவம்மாள் மற்றும் பேர குழந்தைகளை பெட்ரோல் ஊற்றி எரித்த ஆறுமுகசாமி விஷம் குடித்து தற்கொலை செய்துள்ளார். பழகிய பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செய்து கொடுக்க சம்மதிக்காத தாயையும் குழந்தைகளையும் பெட்ரோல் ஊற்றி கொலை செய்த இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. பரமக்குடி தாலுகா காவல் நிலைய காவல்துறையினர் இந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆக மன ரீதியாக வந்துட்டு மக்கள் உடனடியாக உணர்ச்சி வசப்படுறது திரைப்படங்களை பார்த்து அல்லது தொலைக்காட்சிகளை பார்த்து அல்லது கதைகளை கேட்டு இவையெல்லாம் உண்மைத்தன்மைன்னு நினச்சிக்கிட்டு இது மாதிரியான ஒரு செயலில் வந்து செஞ்சிடுறாங்க. ஆக இதில் இறந்து போன குருவம்மாள் குடும்பமும் இன்றைக்கி ஒரு வழி வழி இல்லாமல் நிற்கிது. கொலை செஞ்ச ஆறுமுகசாமியும் ஜெயிலுக்கு போகிற சூழ்நிலை. ஆக ரெண்டு குடும்பமும் ஒன்றும் இல்லை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஆசைப்படுவதால் வெற்றியும் வாழ்க்கையும் மேம்பட வேண்டுமே தவிர ஆசையினால் வாழ்க்கையும் உயிரும் இழக்கக்கூடாது. அந்த காலத்தில் சொன்ன ஆசையே ஒரு மனிதனுடைய அழிவுக்கு காரணமாகிறது. இந்த சம்பவத்தை பார்த்தா புரிஞ்சுக்கிறோம். ஆக இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் ஏதாவது தடுக்கணுமா அப்படின்னா இன்றைக்கி நிறைய தேவைப்படுறது கவுன்சிலிங் சென்டர்ஸ் தான் தேவைப்படுது. ம அதிகமாக மக்கள் உணர்ச்சி வசப்படுறான், சட்டத்தை பற்றி புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான், தனிமையை வந்துட்டு வேறு மாதிரி பயன் தப்பாக பயன்படுத்துகிறான். எல்லாத்துக்கும் அடி காரணமாக இருக்கிறது ஏதோ ஒரு வேகத்தில் செஞ்சில்லை, அவன் குடிச்சிட்டு உடனே அதை வந்து சிந்திக்கிறான். அந்த சிந்திக்கிற சூழ்நிலையில் தவறான காரியத்துக்கு போயிடுறான். ஆக இன்றைக்கி இருக்கிற வேகமாக வளர்ந்து வர இந்த காலகட்டத்தில் பழைய பாரம்பரியங்கள் பண்பாடுகள்லாம் வந்து கெட்டு போயிருக்கு. இதை யாரும் கடைபிடிக்கிறது இல்லை. அந்த காலகட்டத்தில் சொல்லுவாங்க, கதைகளும் கதைகளில் உள்ள நல்ல கருத்துக்களையும் சமுதாய உணர்வுகளையும் சொல்லி வளர்த்த காலம் போயிட்டு இன்றைக்கி எல்லாமே வந்துட்டு மேல்நாட்டு மோகமாக ஆகி போயிட்டு இந்த மேல்நாட்டு மோகத்தில் தொலைக்காட்சி சினிமாக்களினுடைய உந்துதல் அல்லது இன்ஃப்ளூயன்ஸ் காரணமாக தவறான முடிவுகளை எடுத்துகிட்டு போகிறானுங்க. ஆக பொதுமக்களும் வந்துட்டு குடும்ப பின்னணி, குடும்பம் எவ்வாறு இருக்க வேண்டும், நாம் எங்கு இருக்கின்றோம், எவ்வாறு வாழ வேண்டுங்கிறத வரையறுத்து வாழணும். எது செஞ்சாலும் சரிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
இது போன்று கடந்த ரெண்டு மூணு நாளில் நம்ம பார்க்குற சம்பவங்கள் பார்த்திங்கன்னா, கள்ள காதலால் குழந்தைகள் சாவுறது, அப்படி இல்லைன்னா கல்யாணம் பண்ணி தரலன்னு சொல்லிட்டு பெரியவங்களை சாவடிக்கிறது, இல்லை என்றால் போதையில் போட்டு மற்றவங்களை கொலை பண்ணுறது. ஆக கொலைங்கிறது கொலை குற்றவாளிகளுக்கு மிக கடுமையான தண்டனைகள் அல்லது கொலை செய்தால் அவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும் என்பதை இன்னைக்கு காலகட்டத்தில் மக்கள் உணராமல் இருக்கிறாங்களா அல்லது உணர செய்யாமல் அரசாங்கம் இருக்குதாங்கிறது தான் இதுக்கு ஒரு கேள்விக்குறி.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.